எவ்வளோ
அது ஏன் தமிழை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அதுதான் சொல்கிறேன் சார், இது பல வருஷமாக நடக்குது. இப்போ தான் இவ்வளோ
இல்லை தமிழை ஒருவேளை தமிழை டார்கெட் பண்ணுறாங்களா, இல்லாட்டா அரசு பள்ளியில் படித்த மாணவர்களை டார்கெட் பண்ணுறாங்க?
அரசு பள்ளி படித்த மாணவர்கள் தமிழ் யார் படிச்சிருப்பாங்க? அரசு பள்ளி படித்த மாணவர் தான் படிச்சிருப்பாங்க சார்.
குறைஞ்சது ஒரு 1 கோடி மாணவர்கள் வந்து TNPSC நம்பி படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
கண்டிப்பாக படிச்சுட்டு இருக்கிறாங்க.
அவங்களுடைய எதிர்காலம் என்ன சார்? இப்படி ஊழல் நடக்குது அப்படிங்கும்.
அவங்க எதிர்காலம் என்ன? அவங்களோட வயசு தான் சார் போச்சு. எத்தனையோ பேர் வயசு வாலிபம் எல்லாம் தொலைச்சி எதுக்குடா இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண வந்தோம் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி வந்துருச்சு.
ம்
சரிங்களா? இதெல்லாம் TNPSC முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறோம் அப்படின்னா உங்கள் மேலே அவதூறு பரப்புறதுக்காக நாங்கள் குற்றச்சாட்டு சொல்லலை.
ம்
2025 பிப்ரவரி 8ஆம் தேதி ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் TNPSCயில் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இந்த 100 வருஷத்தில் 200 கேள்விகள், 140 கேள்விகள் வந்து பொது அறிவு கேள்விகள், மிச்சம் 60 கேள்விகள் வந்து தமிழ் அல்லது ஆங்கிலம்.
ம் ம் ம்
ஒரு எக்ஸாம் ஒரு ஆர்ஐக்கு ஒரு ஒரு ஊரக வளர்ச்சித்துறையில் ஒரு உதவியாளருக்கு நீங்கள் எக்ஸாம் நடத்துகிறீங்க அப்படின்னா உங்கள் கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலாக இருக்கணும், ஈக்குவல் காம்படிஷன் இருக்கணும்.
ம் இல்லை கட்டாயம் 100 தமிழ் இருக்குல்ல சார்
ஆமாம், ப்ரிலிமினரி இருக்குது. நான் சொல்கிறது மெயின் எக்ஸாம்.
மெயினில்? ஓகே.
ஸோ அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமில் 100க்கு 100 தமிழில் போட்டவர் மெயின் எக்ஸாமில் 60க்கு 40 கூட போட முடியல.
ம்
அந்த அளவுக்கு கேள்விகளை டஃப்பாக செட் பண்ணுறதுக்கு அப்படி டஃப்பாக செட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சொன்னது யார்?
இல்லை சார், ஒரு தேர்வு அப்படிங்கிறது கடினமானதானே இருக்கணும். எளிமையாக இருக்கிற தேர்வு கிடையாது. இல்லை,
இங்கிலீஷையும் கடினமாக இருக்க வேண்டியதானே? ஜென்ரல் இங்கிலீஷையும் இங்கிலீஷை மட்டும் ஈஸியாக வச்சுட்டு தமிழ் மட்டும் கஷ்டமாக்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், அப்போ குரூப் 2 தேர்வுக்கு தமிழர்கள் தமிழ் மீடியம் தேர்வுகள் தகுதி இல்லைங்கிறீங்களா?
இங்கிலீஷ் ஈஸியாக இருக்குது, தமிழ் கடினமாக இருக்குது. ம்
குரூப் 4 எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து தமிழ் தான் எலிஜிபிள், தமிழ் மட்டும் தான் எலிஜிபிள், இங்கிலீஷ் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் சார்.
குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழை கஷ்டமாக கேட்டீங்க.
ம்
அதேமாரி மெயின்ஸ் எக்ஸாம் தமிழை நான் எழுதினாலும் மார்க் போடுறது கிடையாது.
ம்
உங்களை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் மீடியம் தேர்வர்கள் ஒன்லி குரூப் 4 மட்டும் தான் எலிஜிபிள், நீ ஆஃபீஸர் ஆகிறதுக்கு தகுதி இல்லை என்பதை மறைமுகமாக TNPSC சொல்கிறதா நான் கேட்குறேன்.
ம் தமிழ் வழியில் படித்த மாணவர்களை மட்டும்.
தமிழில் படித்த மாணவர்களுக்கு இன்றைக்கி வந்து 90 பேர் வந்து குரூப் 1 எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. 20% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த 20% 18 பேர் தமிழில் எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும்.
ம்
தமிழில் எழுதி எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க? 5 பேர் கூட இல்லையே 90 பேரில். இப்போ தமிழ் மீடியம் கேண்டிடேட்ஸ் எப்படி செலக்ட் ஆகிறாங்க? அவங்க வந்து தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் கையில் வச்சிருக்காங்க, நாங்கள் டிகிரி தமிழில் படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எழுதுறது இங்கிலீஷ் எழுதிருக்காங்க. இது உண்மை, இது 100% உண்மை.
ம்
யார் வேணுமானாலும் எங்கே வேணுமானாலும் போய் நீங்கள் விசாரிச்சுக்கலாம்.
ம்
TNPSC எவ்வளவு தந்திரமாக வரிசையாக ஒரு 7 கொஸ்டின் RTIயில் கேட்குறாரு. 2010லேருந்து 2023 வரைக்கும் எத்தனை எக்ஸாம் நடத்திருக்கிறீங்க, பதில் கொடுக்குறாங்க. எத்தனை வேகன்சி கால்ஃபர் பண்ணிக்கிறீங்க, பதில் கொடுக்குறாங்க.
ம்
தமிழில் எழுதி எத்தனை பேர் செலக்ட் ஆயிருக்காங்க, பதில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ம்
ஆங்கிலத்தில் எழுதி எத்தனை பேர் செலக்ட் ஆயிருக்காங்க, அது கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கு
இல்லை, அவங்களை கொடுக்காததுக்கு ஏதாவது ஒரு சிரமம் இருக்கலாம்ல சார்?
என்ன சிரமம் தெரிஞ்சிடும், வெளியே தெரிஞ்சிடும். தமிழ் எழுதி அதிகமாக செலக்ட் ஆகலை, தமிழ் எழுத மதிப்பெண் கொடுக்கலங்கிற உண்மை வெளியே தெரிஞ்சிடும். எவ்வளோ
அது ஏன் தமிழை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அதுதான் சொல்கிறேன் சார், இது பல வருஷமாக நடக்குது. இப்போ தான் இவ்வளோ
இல்லை தமிழை ஒருவேளை தமிழை டார்கெட் பண்ணுறாங்களா, இல்லாட்டா அரசு பள்ளியில் படித்த மாணவர்களை டார்கெட் பண்ணுறாங்க?
அரசு பள்ளி படித்த மாணவர்கள் தமிழ் யார் படிச்சிருப்பாங்க? அரசு பள்ளி படித்த மாணவர் தான் படிச்சிருப்பாங்க சார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என்ன சொல்கிறாங்க? இல்லீகலாக தமிழ் மொழி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே, எல்லாம் செக் பண்ணுறோம். நீங்கள் இல்லீகலாக வாங்குங்க, லீகலாக வாங்குங்க, தமிழில் படிச்சுன்னு சொல்லி. பட் எழுதுறது தமிழில் எழுதினால்தான் மதிப்பெண் அப்படிங்கிறத இதுவரைக்கும் ஒரு கொள்கை ரீதியாக அரசாங்கமோ TNPSCயோ இந்த ரிசர்வேஷன் கொடுத்து 14 வருடங்களாகவும் ஏன் எடுக்கவில்லை?
ம் ம்
அதுதான் நான் கேட்குறேன். இந்த ரிசர்வேஷன் கொடுத்து 14 வருஷம் ஆச்சு. தமிழில் எழுதினால் மட்டுமே தமிழ் மொழி இடஒதுக்கீடு அப்படிங்கிறது அரசாங்கம், அதிமுக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, திமுக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிகளை இதில் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எழுதினா மதிப்பெண் கொடுக்க வேண்டாங்கிற எண்ணம் எப்படி வருது உங்களுக்கு? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தமிழர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலை செய்கிறதுனால கிடைச்ச வருமானத்தில் அவங்க டேக்ஸ் கட்டுறதுனால சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
சும்மா வந்து இவங்களுக்கு யாரும் சம்பளம் கொடுக்கல. நம்முடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கும் பொழுது அப்படி இருக்கும் பொழுது தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்க நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க. 2010லேருந்து 25 வரைக்கும் தமிழில் எழுதி இத்தனை பேருக்கு வேலை போயிருக்கு, அதை ஏன் பண்ணல? ஆர்டிஐ போட்டு கேட்கும்போது கொடுக்கல. கொடுக்காம ஒரு உண்மையை நீங்கள் மறைக்கிறீர்கள் என்றால் அதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒளிந்திருக்கிறது என்ற அர்த்தம்.